6 மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இப்போ கட்சியிலிருந்து முழுவதும் விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூஸ்லையும் தென் அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்லையும் டிஎம்கேவுக்கு எதிராக பேசியிருந்தாரு. ஸோ அதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயும் டிஎம்கே கூட்டணிக்குள்ளேயும் ஒரு சில சலசலப்பு ஏற்பட்டுச்சு. தென் இந்த நியூஸ் வேற லெவல்லையும் வைரலும் ஆச்சு. ஏன்னா நம்ம தளபதி பற்றியும் பாராட்டி பேசியிருந்தாரு. ஸோ அதனால டிஎம்கே கொடுத்த ப்ரெஷர்னால விசிகா கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தாரு ஒரு 6 மாத காலம். ஸோ இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுவதும் விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, எனக்குள் இருந்த சில நியாயமான கோபங்கள் மற்றும் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களில் என்னிடமிருந்து வெளிப்படும் கருத்துக்கள் விவாத பொருளாக மாறுகிறது. அது ஒரு கட்டத்தில் எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தும் போக்காக மாறுவதை நான் விரும்பவில்லை. ஏற்கனவே கட்சியிலிருந்து என்னை 6 மாதம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இது போன்ற வீணான விவாதங்களுக்கு வழிவகுக்க கூடாதென்று எண்ணுகிறேன். அதனால் கட்சியிலிருந்து விலகுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. தென் அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீங்கினதுக்கு அப்புறம் டிவிகேவில் இணைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. ஏன்னா அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்லேயே நம்ம தளபதிக்கும் ஆதவ் அர்ஜுனா அவருக்கும் ஒரு பாசிட்டிவான வைப் கிரியேட் ஆச்சு. ஸோ புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்லேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க டிவிகேவில் ஜாயின் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேபி நடந்தாலும் நடக்கலாம். பட் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, மேபி நம்ம தளபதிக்கு போட்ட ஸ்கெட்சாக கூட இருக்கலாம் டிஎம்கே சைடு இருந்து. ஏன்னா டிஎம்கேவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அரசியல்னு வந்துட்டா இது மாதிரி சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடும். ஸோ நம்ம தளபதி இதெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது மகேந்திரன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ஜாயின் ஆனாரு. தென் அதுக்கப்புறம் அவர் டிஎம்கேவில் போய் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இது அவருக்கு போட்ட ஸ்கெட்சு. அது மாதிரி நம்ம தளபதிக்கு இது ஒரு ஸ்கெட்சாக கூட இருக்கலாம். ஈவன் ரஜினிகாந்த் அவர்கள் லாஸ்ட் மினிட்ல கட்சியை கலைச்சதுக்கான காரணம் இதுவும் தான் சொல்றாங்க. அதாவது அவருடைய கட்சிக்குள்ளேயும் சில ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி இல்லாமல் நம்ம தளபதி கரெக்டாக கொண்டு போனால் நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.